அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா ஹெல்த்தியான வாழைப்பூ வடை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னா, நமக்கு வந்து கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை நைட்டு நைட்டு ஒரு காலைல செய்கிறீங்கன்னா நைட்டு ஊற வச்சுருங்க. நாங்கள் சாயந்தரம் செஞ்சனால ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சாச்சு. ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா இது பண்ணிடுங்க, அரைச்சிடுங்க. அதுக்குள்ள என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பூண்டு, இஞ்சி, ஒவ்வொரு ரெண்டு பல் பூண்டு, இஞ்சி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். அதோட உப்பு, அதோட என்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா நம்மளோட இன்க்ரீடியன்ட் என்னென்னா, மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னா வாழைப்பூ, அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதோட என்ன ஆட் பண்ண போகிறோம்னா மிளகு சீரகத்தூள், அதை வீட்டிலே அரைச்சது ஆட் பண்ணிட்டோம். அப்புறம் வரமிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன பண்ணணும்னா நல்லா கிரைண்ட் பண்ணணும். நல்லா இப்படி பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது வந்து வராத காரணத்தினால நாங்கள் சின்ன ஜார் இருக்கு இல்லையா, அதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு வராதது மட்டும் ஆட் பண்ணிக்கிறோம். அதில் சோடா சோடா மாவு இருக்குல்ல, அதை போட்டுக்கணும். அப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். நல்லா கிரைண்ட் பண்ணது வந்ததுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை ஆட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நம்மளோட பேஸ்ட்டு. இதுதான் வடை செய்ய போகிறோம். அதை வச்சு இப்போ என்னென்னா, நாங்கள் வந்து கடலை எண்ணெய் எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த பேனில் ஃபுல்லாக என்ன பண்ணிட்டாங்கன்னா காய விட்டுட்டாங்க. நம்ம வந்து வடை தட்டி அதில் போட போகிறோம். அவ்வளோதான். வாழைப்பூ எவ்வளோ ஹெல்த்தின்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இந்த மாதிரி சுட்டு சாப்பிடுங்க. சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இதே பழக்கப்படுத்துனீங்கன்னா ரொம்ப ஹெல்தி ஸ்நாக்கும் கூட. சின்ன பிள்ளையிலேருந்தே கொடுத்து வந்தீங்கன்னா அவங்களுக்கும் தெரியும் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்து சாப்பிட வைங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். நம்மளோட டீயும் ரெடி. அஸ்ஸலாமு அலைக்கும்.